எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து நமக்கு Sonalika D I seven ஃபார்ட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோடைக்கால அதிரடி தள்ளுபடியாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆஃபர்னு உங்களுக்கு வீடியோவை கவனமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் மற்றும் ஆஃபர் டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I seven forty five இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி நமக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. டியூவல் கிளச்சு, டியூவல் பிடிஓ எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி இது வரைக்கும் சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த டிராக்டர் வெறும் டைலர் யூசேஜ் மட்டும் தாங்க பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கிறவங்களுக்கு ஃப்ரண்டில் பம்பரு, பேக்கில் உங்களுக்கு ஹெவியான டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு ஹவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு வெறும் டைலர் யூசேஜ் மட்டும்தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். பேக் டயர் ஒரு இருபத்தஞ்சி பைசா தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபதுலேருந்து ஒரு ஒரு எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக ஐம்பது ஹெச்பி வண்டிங்க. Sonalika D I seven forty five ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேறு ஓடாத வண்டிக்கு ஓனர் கேட்டிருக்க விலை உங்களுக்கு ஐந்து லட்சம் சொல்லியிருந்தாருங்க. நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோவில் இதே வண்டி உங்களுக்கு நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் போட்டிருந்தாங்க. மேலும் உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடைக்கால தள்ளுபடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வெறும் உங்களுக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபுக்கு மட்டும் இந்த ஆஃபர் நாற்பத்தஞ்சாயிரம் தள்ளுபடி இருக்குங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட த்ரீ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. லோன் ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.